அனைவருக்கும் வணக்கம். யோகம் செய்ய யோகம் வேண்டும். இது எங்க யோகா சென்டரோட தாரக மந்திரம். ஹதயோகா இணைய வழி வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தியானாலயா யோகா சிகிச்சை அறக்கட்டளையில் இருந்து உங்கள் குருஜி ஸ்ரீ மகாதேவ். நான் கடந்த பதினெட்டு ஆண்டுகளா இந்த யோகா பயிற்சி மையத்தை நிறுவி ஆயிரக்கணக்கான மக்களோட வாழ்க்கையில இந்த யோகக்கலை மூலமா மாபெரும் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். முதல்ல நீங்க எங்களோட யோகா பயிற்சி மையத்தை பத்தின தகவலை நீங்க தெரிஞ்சுக்கணும். இது தியானாலயா யோகா சிகிச்சை அறக்கட்டளை, மதுராந்தகம். நாங்கள் எங்கள் யோகா பயிற்சி மையத்தில் இந்திய பாரத தேசத்தின் பாரம்பரிய கல்வி முறையான அஷ்டாங்க யோக முறை, இதுதான் வந்து முறையான ஒரு யோக கல்வி பயிற்சி. எத்தனையோ யோக முறைகள் இருக்குது. ஒவ்வொரு குருமார்களும் ஒவ்வொரு மாஸ்டர்ஸும் ஒவ்வொரு விதமான பயிற்சியை முன்னெடுத்து கொண்டு போவாங்க. இதில் நாம் கொண்டு போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீ பதஞ்சலியோட அஷ்டாங்க யோகம். அதை அந்த புனிதம் மாறாமல் நம்மளோட பாரம்பரிய கல்வி முறையான அந்த குருகுல கல்வி முறையில் இந்த யோகக்கலையை நாங்கள் சொல்லித்தரோம். ஒரு புது முயற்சியாக இணைய வழி மூலமாக யோகக்கலையை சொல்லித்தரலாம்னு சொல்லி ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கிறோம். இதுக்கு உங்களோட ஆதரவு தேவை. நிச்சயமாக இந்த பயிற்சியின் மூலமாக உங்களோட வாழ்க்கையிலையும் ஒரு மாபெரும் மாற்றத்தை இந்த யோகக்கலை மூலமாக ஏற்படுத்தி தர முடியும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். இது வந்து ஒரு கம்ப்யூட்டர் ஒரு ஒரு உலகம். இந்த கம்ப்யூட்டர் யுகத்தில் எத்தனையோ சாதனங்கள், எத்தனையோ கண்டுபிடிப்புகள்லாம் வந்துட்டு இருக்கு. இதில் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் வந்து ரொம்ப மின்னல் வேகத்தில் பரபரப்பாக போயிட்டுருக்கு. அப்படி போயிட்டு இருக்கும்போது இதனால இந்த மனிதனோட மனம் அமைதி இழந்து, உடல் வலிமை இழந்து, மன அழுத்தம், மன உளைச்சல், மன இறுக்கம், பிபி, சுகர், இது போன்ற எத்தனையோ நோய்களுக்கு இந்த மனிதன் வந்து ஆளாக்கப்படுகிறான். அந்த நூறு வயது வரைக்கும் வாழ்ந்த இந்த மனிதனோட வாழ்க்கை இன்னைக்கு அறுபது வயதோட பல நோய்களோட மடிவதாக மாறி இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பாரம்பரியத்தை மறந்ததால வந்த விளைவு, நம்மளுடைய பாரம்பரியத்தை மதிக்காதால வந்த விளைவு. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீண்டும் நம்முடைய பாரம்பரிய வாழ்க்கை முறைக்கு நம்ம வந்து திரும்பினா மட்டும்தான் அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை நம்ம வந்து முன்னெடுக்க முடியும். இன்னைக்கு உலகம் முழுக்க அதிகமாக காணப்படக்கூடிய நோய் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிலும் குறிப்பாக இந்தியாவை இந்த நோய் வந்து குறி வச்சு தாக்குது. அதிலும் தமிழக மக்களை வந்து அதிகமாக தாக்குது. அது எந்த நோய் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீரிழிவு நோய். இந்த நீரிழிவு நோய் வந்துட்டா அவங்களால இல்லற வாழ்க்கையில் ஈடுபட முடியாது. ஒரு மன நம்ம மனசுக்கு பிடிச்ச உணவுகளை சாப்பிட முடியாது. எந்த நேரமும் வந்து மாத்திரை எடுக்கணும், மூணு வேளை மாத்திரை எடுக்கணும், இன்சுலின் போடணும். இப்படி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களுக்காக வந்து என்ன பண்ணணும், தனி ஒரு கேர் எடுத்து உணவை வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். வேலை வேலைக்கு மருந்து மாத்திரைலாம் சாப்பிடணும். இப்படி போயிட்டுருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த நீரிழிவு நோயிலேருந்து நம்ம வந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மருந்து மாத்திரைகள் நிச்சயமாக வந்து தீர்வு கிடையாது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை எனக்கு. ஏன்னா என்னோட அனுபவத்தில் மருந்து மாத்திரையும் இல்லாமல் நூற்றுக்கணக்கான மாணவர்களை சர்க்கரை நோயிலிருந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், மீட்டு கொண்டு வந்திருக்கிறோம். நிச்சயமாக சர்க்கரை வியாதிக்கு மருந்து இல்லை, சர்க்கரை வியாதின்னு இல்லை, எந்த நோய்க்குமே வந்து மருந்து கிடையாது. இதுதான் வந்து உண்மை. ஆனால் இன்னைக்கு மருத்துவ உலகத்தில் ஒவ்வொரு நோய்களுக்கும் ஒவ்வொரு பேரை வச்சுட்டு மக்களோட அறியாமையை பயன்படுத்தி ஒரு மாபெரும் ஒரு வியாபாரமாக வந்து இன்னைக்கு மருத்துவம் வந்து மாறி இருக்கு. அப்போ இந்த நோய்கள்ல இருந்து நம்ம வந்து மீண்டு வரணும், ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வந்து நம்ம வந்து வாழணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால், அதுக்கு ஒரே வழி என்ன இருக்குன்னா, யோகா அப்படிங்கிற ஒரு கலையை கற்றுக்கினா மட்டும்தான் அது முடியும். முறையாக வந்து கற்றுக்கணும். அது நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, டிவியில், புத்தகத்தில் இப்பெல்லாம் வந்து படித்து பார்த்து செய்கிறீங்க. அது சரியான விஷயம் கிடையாது. ஒரு முறைப்படி ஒரு குரு அணுகி முறையாக அந்த கலையை கற்றுக்கும் போது முதல்ல வந்து ஆரோக்கியத்துக்கு நம்ம திரும்பணும். அதான் முக்கியம். ஆரோக்கியத்தை நம்ம மீட்டெடுக்கணும்னா நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஒன்று, இந்த உடம்பை பற்றின நாலேஜ் நம்மளுக்கு வேணும். இந்த நாலேஜ் இல்லாமல் நீங்கள் வந்து மருத்துவம் பார்க்குறதுங்கிறது நிச்சயமாக வந்து கண்ணை மூடிட்டு வண்டி ஓட்டுற கணக்கு தான். இது ஆபத்தான போக்கு. இந்த ஆபத்தான போக்கு தான் மருத்துவர்கள் வியாபாரமாக மாற்றிக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரியுது இல்லையா? அதாவது இந்த ஆரோக்கியத்தை பற்றின விஷயங்கள் உங்களுக்கு தெரியல. இப்படி தெரியாததுனால மருத்துவ உலகத்தில் மருத்துவர்கள் வந்து உங்களோட அந்த அறியாமையை வந்து வியாபாரமாக மாற்றிக்கிறாங்க. அதனால் முதல்ல நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், இந்த உடம்பை பற்றின நாலேஜ் நம்ம தெரிஞ்சுக்கணும். உடம்புனா என்ன, அடுத்தது மனசுனா என்ன, ஆன்மானா என்ன, இது மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கும் போது ஒரு நோய்னா என்ன, மருத்துவம்னா என்ன, எந்த நோய்க்கு எந்த மருத்துவம் வந்து பயன்படும் அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து முழுசாக தெரிஞ்சிருக்கணும். இந்த விஷயம் எதுவுமே தெரியாமல் இருக்கும்போது தான் நாம் வந்து என்ன பண்ணிடுறோம், வகை தெரியாமல் போய் மாட்டிக்கிறோம். ஒன்றும் இல்லை, சாதாரணமாக வந்து ஒரு சின்ன டெஸ்ட் எடுத்துகிட்டு வரலான்னு போய் என்னன்னு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு போனாலே உடனே ஆப்ரேஷன் அந்த மாதிரிலாம் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், தள்ளப்படுறோம் வலுக்கட்டாயமாக. அப்போ நம்ம அறியாமை தான் காரணம், இதுக்கெல்லாம் காரணம். அப்போ இதுலேருந்து நம்ம மீண்டு வரணும்னா ஒரே விஷயம், நிச்சயமாக வந்து இந்த யோகக்கலையை வந்து கற்றுக்கினா மட்டும்தான். இன்றைக்கி இந்த யோகக்கலையை கூட வந்து நிறைய சொல்லித்தராங்க. அதில் என்ன வந்து எனக்கு முரண்பட்ட ஒரு கருத்து இருக்குன்னா, ஒவ்வொரு நோய்களுக்கும் ஒவ்வொரு பயிற்சிகளை வச்சு என்ன பண்ணுறாங்க, கொண்டு போகிறாங்க. அதாவது அதுக்கு கட்டணம். இப்போ பிபி இருக்குன்னா அதுக்கு ஒரு கட்டணம், சுகர் இருக்குன்னா அதுக்கு ஒரு கட்டணம், ஆஸ்துமானா அதுக்கு ஒரு கட்டணம். இப்படி வந்து ஒவ்வொரு நோய்களுக்கும் அந்த நோயோட தீவிரத்தை பொறுத்து, அந்த நோயோட அழுத்தத்தை பொறுத்து, உங்களோட பிரச்சனையை பொறுத்து என்ன பண்ணுறாங்க, நோய்களுக்கு கட்டணமாக வசூலித்து என்ன பண்ணுறாங்க, பயிற்சி கொடுக்குறாங்க. இது சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா தவறு தான். இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாமே வந்து வியாபாரமாக மாறி இருக்கு. அப்படி மாறி இருக்கும்போது அவங்கள பொறுத்த வரைக்கும் அது சரிதான். உங்களோட அறியாமை அவங்க வருமானமாக மாற்றிக்கிறாங்க, அவ்வளோதான். அப்போ நாம் என்ன செய்யணும்னா வந்து முதல்ல நம்ம அறியாமல் தான் போக்கணுமே ஒழிய நம்ம எந்த ஒரு விஷயம் தெரியாமல் போய் நம்ம மாட்டிக்கிறோம் இல்லையா, அது வேண்டாம். அப்போ நம்ம என்ன செய்யணும், முதல்ல எங்கள் யோகா சென்டரில் ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு கட்டணம் அப்படிலாம் இங்கே கிடையவே கிடையாது. ஓர் உடல், ஓர் உயிர், ஓர் ஆன்மா, அவ்வளோதான். சுகர்னு வராருன்னா எங்கள் யோகா சென்டருக்கு சுகர்னு ஒருத்தர் வராருன்னா எங்கள் அப்ளிகேஷன் கொடுப்போம் நாங்கள். அவர் என்னவோ ஒரு நோயும் தான் வருவார், சொல்லுவார் எங்ககிட்ட. நாங்கள் அவர் அப்ளிகேஷன் எடுத்து கையில் கொடுக்கும்போது நூற்றுக்கணக்கான நோய்கள் லிஸ்ட் அதில் இருக்கும். ஒவ்வொரு நோய்களுக்கும் விளக்கம் சொல்லி அதை சரியான முறையில் டயக்னோஸ் பண்ணி அவருக்கு அந்த பிரச்சனை இருக்குதாங்கிறத உறுதிப்படுத்தி அதுக்கப்புறம் அந்த நோயோட விஷயத்தை டிக் பண்ணி தர சொல்லுவோம். அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபது நோய் முப்பது நோய் வந்து டிக் பண்ணி தருவார். ஆனால் அவர் வந்து யோகாவில் வந்து சேர வரும்போது என்னவோ நீரிழிவு நோய் தான் வந்திருப்பார். அடிஷ்னலாக வந்து இருபது நோய் டிக் பண்ணி கொடுத்துருப்பார். மன உளைச்சல், மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் இருக்குது, தூக்கம் இல்லை, டிப்ரெஷன் இருக்குன்னுவார், ஒபிசிட்டின்னுவார், இப்படி பல பிரச்சனைகள் சொல்லுவார். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு நோய்களுக்கும் ஒவ்வொரு கட்டணம் அப்படிங்கிறது வந்து இது வியாபாரம் அப்படின்றது என்னோட கருத்து. ஏதோ ஒரு கலையை சொல்லித்தரோம், அந்த கலை மூலமாக அந்த மக்களை வாழ வைக்கணும், ஒரு ஆரோக்கியத்தை மீட்டு கொடுக்கணும் அப்படின்னும்போது அதுக்கு ஒரு ஒரு தட்சணை வாங்கிக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நோய்களுக்கும் ஒரு தட்சணைன்னு சொல்லி கட்டணம் சொல்லி வசூலிக்கும் போது அப்போ இது ஒரு வியாபாரமாக தான் போயிட்டு இதில் எனக்கு வந்து உடன்பாடு இல்லை இந்த கருத்தில். அதனால் அங்கே எங்கள் யோகா எங்கள் யோகா சென்டரில் ஒரே கட்டணம் தான், யாராக இருந்தாலும் சரி ஒரே கட்டணம் தான், குறைஞ்ச கட்டணம் தான். இதுக்கெல்லாம் வந்து ஒரு ட்ரஸ்ட்டாக வச்சு நடத்துறதுனால வந்து ஒரு குறைஞ்ச கட்டணத்தில் பெரிய பெரிய வியாதியெல்லாம் சரி பண்ணி வச்சுருக்கிறோம். பிபி சரி பண்ணியிருக்கிறோம், சுகர் சரி பண்ணியிருக்கிறோம், ஆஸ்துமா எத்தனை பேர், தைராய்டு க்யூர் பண்ணியிருக்கிறோம், பேக் பெயின் வந்தவங்க எத்தனையோ பேர் நடக்க முடியாமல் கைத்தாங்களாக தூக்கின்னு வந்தாங்க. அந்த மாதிரி வந்தவங்களாம் வந்து நம்ம யோகாவில் ஒரு சில வாரங்கள்லேயே என்ன பண்ணியிருக்கிறோம், சரி பண்ணியிருக்கிறோம். அதனால் இந்த யோக பயிற்சி முறையை முறையாக கற்றுக்கோங்க. இதை நாங்கள் இணைய வழி மூலமாக வந்து சொல்லித்தரலாம்னு சொல்லி ஒரு முன்னெடுப்பு எடுத்துருக்கோம்.
குறைஞ்ச கட்டணம் தான். இருபத்தி நாலு வாரங்கள் வந்து இதுக்கு வந்து காலம் வந்து நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம். வாரந்தோறும் சனிக்கிழமை காலை ஐந்து ஐந்து முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, அதாவது மூன்று மணி நேரம் வந்து இதுக்கு பயிற்சியாக நேரத்தை வந்து ஒதுக்கியிருக்கிறோம். ஜூம் மூலமாக உங்களுக்கு நேரலையில் நான் வந்து யோகா சொல்லித் தருவேன். முறையான விளக்கங்கள், முறையான பயிற்சி இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன்னா, எந்த நோயாக இருந்தாலும் சரி, குறிப்பாக குறிப்பாக சர்க்கரை வியாதிக்கு சவால் விடுறேன் நான். எல்லா நோய்களுக்கும் சவால் தான் இங்கே. ஆனால் நிறைய பேர் சர்க்கரை வியாதியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எங்கள் யோகா சென்டரில் நான் சொல்கிற உத்தரவாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சர்க்கரை வியாதிக்கு மூன்று நாளில் முழுமையான தீர்வு அப்படின்னு சொல்கிறோம். சர்க்கரை வியாதிக்கு சவால்னு சொல்கிறோம். அப்போது வாரத்தில் மூன்று மணி நேரம் சனிக்கிழமை பயிற்சி நேரலையில் நடக்கும். இது இருபத்தி நாலு வாரங்கள் நடக்கும். இருபத்தி நாலு சனிக்கிழமை மூன்று மணி நேரம் நம்ம எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வாரத்துக்கு எழுபத்தி ரெண்டு மணி நேரம். அப்போ எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தை இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம கணக்கு பண்ணும்போது மூன்று நாள் கணக்காகும். மூன்றே நாட்களில் உங்களுடைய உடம்பில் உள்ள அனைத்து நோய்களையும் அனைத்து நோய்களையும் முழுமையாக சரி செய்ய முடியும் இந்த பயிற்சியின் மூலமாக. அந்த மாதிரி கட்டமைப்பு இங்கே இருக்குது. ஏதோ சும்மா சொல்லிட்டு போகிற விஷயம் இல்லை இது. பதினெட்டு வருஷம் அனுபவம் அது. பல பேரோட வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்திருக்கிறோம். இதை பற்றின சில விளக்கங்கள் வேணும்னா இந்த ஃபீட்பேக்கை வந்து இதில் வந்து இணைச்சிருக்கிறோம். நீங்கள் போய் பாருங்கள். இது எல்லாமே உண்மைதான். அஞ்சு அஞ்சு வருஷமாக சர்க்கரை வியாதியால் அவஸ்தைப்பட்டவர். கூடவே வந்து பேக் பெயின் ஒரு ஏழு வருஷமாக. இதுக்காக வந்து அவர் நிறைய மருந்துகளை எடுத்துக்கினார். ஆங்கில மருத்துவத்துக்கு போயிட்டு நிறைய மருந்துகள் எடுத்துக்கிட்டாரு. மருத்துவர் சொல்கிற மாதிரி கேட்டு முறையாக செய்வார். காலை மாலை அப்படின்னு சொல்லி இரவு அப்படின்னு சொல்லி மூன்று வேளையும் வந்து முறைப்படி அந்த மருந்துகள் எடுத்துப்பார். வாக்கிங் போக சொல்கிறான்னு சொல்லிட்டு டாக்டர் வாக் வாக்கிங் போக சொல்கிறான்னு சொல்லி வாக்கிங்கும் தினசரி போவார். தினசரி ரெகுலராக நடக்கும். அவருக்கு பேக் பெயின் இருந்திருக்கு. வாக்கிங்கும் போவார். ஆனால் சர்க்கரை வியாதி வந்து சரியாகாது.
டாக்டர்கிட்ட போயிட்டு அப்பப்போ கேட்பார், நீங்கள் சொல்கிற மாதிரி நான் கரெக்டாக தான் செய்கிறேன், ஆனால் எனக்கு சர்க்கரை நோய் வந்து கண்ட்ரோல் ஆகலை, என்ன காரணம்னு கேட்கும்போது, இது கண்ட்ரோல், அதாவது இதெல்லாம் சரியெல்லாம் பண்ண முடியாது, வாழ்நாள் முழுக்க கண்ட்ரோல் தான் பண்ண முடியும், நீங்கள் வாழ்நாள் முழுக்க மருந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் நான் நடந்துக்கிறேன், ஆனால் வந்து வாழ்நாள் முழுக்க மருந்து சாப்பிடணும்னு சொல்லும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு இருக்கிறார். அதுக்கப்புறம் எங்கள் யோகா சென்டரில் இதுக்கு முன் பேட்ச் யோகா முடித்தவங்க அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, இந்த தியானாலயா யோகா சென்டருக்கு நீங்கள் போங்க, அந்த குருவை சந்திங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றம் நடக்கும், நிச்சயமாக உங்கள் பிரச்சனை தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அவர் வரும்போது அவர் அரசியலில் இருக்கிறாரு. அவர் வரும்போது ஒரு ஆனஸ்டியான ஒரு மனிதன் தான், நல்ல மனிதன் தான், நல்ல ஒரு அன்பானவர் தான். நேரடியாக வந்து என்னை உட்காந்து என்கிட்ட நேரடியாக வந்து உட்காந்து சந்தித்து பேசும்போது, யோகாவில் வந்து நோயெல்லாம் சரி பண்ணுறீங்களாமே, சர்க்கரை வியாதியெல்லாம் சரி பண்ணுறீங்களாமே, உண்மையா அப்படின்னு கேட்டார். உண்மையான்னு ஏன் கேட்குறீங்க, சாதாரணமாக செய்கிற விஷயம் தானே இது அப்படின்னு சொல்லி சொன்னார். அது எப்படி சரியாகும் அப்படின்னு கேட்டார் என்னை பார்த்து. இது வந்து அது எப்படி சரியாகுன்றது வந்து சொல்கிற விஷயம் கிடையாது, சொன்னால் உங்களுக்கு ஒன்றும் புரியும் புரியாது, பயிற்சியில் சேருங்க, கண்டிப்பாக வந்து சரியாகும்னு சொன்னார். நான் தான் வாக்கு கொடுக்குறேன், பயிற்சியில் சேருங்க, கண்டிப்பாக சரியாகும் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் வேறு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு கேட்டேன். பேக் பெயின் வந்து ஒரு ஏழு வருஷமாக இருக்குன்னு சொன்னார். அதுவும் சரியாயிடும் வாங்கன்னு சொன்னேன். வந்தார். அதுக்கப்புறம் நிறைய கான்வர்சேஷன் நடந்தது அவருக்கு அவருக்கும் எனக்கும். அப்போது மருந்துகளால் தான் நோய் சரி பண்ண முடியும்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிவாதமாக பேசிட்டு இருந்தார். நான் உடனே கேட்டேன், நீங்கள் வாழ்நாள் முழுக்க மருந்து சாப்பிட்றீங்க நோயாளியான்னு கேட்டேன். தலையெழுத்தான் உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க மருந்து சாப்பிடணும்னு அப்படின்னு கேட்டேன். இது அவருக்கு வந்து ஏதோ ஒரு நெருடலை உண்டு பண்ணியிருக்கு. வீட்டுக்கு போனவர், நான் என்ன ஒரு நோயாளியா, எதுக்கு நான் வாழ்நாள் முழுக்க மருந்து சாப்பிடணும்னு சொல்லி ரொம்ப யோசனை பண்ணியிருக்கிறார். அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காரு, முடிவு எடுத்துட்டு யோகாவில் சேர்ந்துட்டார். சேர்ந்து நாலே வாரங்கள் தான், நாலே வாரத்தில் பேக் பெயின் வந்து சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், சர்க்கரை வியாதிக்கு நீங்கள் மருந்து எடுக்கிறீங்கன்னு சொன்னால் என்ன கேட்காம நீங்கள் வந்து நிறுத்தாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி செஞ்சு அதுக்கப்புறம் வந்து மருந்துகளை நம்ம வந்து நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவர் என்ன பண்ணிக்கிறாரு, தொடர்ந்து யோகா சொல்லிக் கொடுத்த யோகாசனங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்திருக்காரு. செஞ்சுன்னு வரும்போது அவர் உடம்புல வந்து மிகப்பெரிய மாற்றங்கள், ஒரு நாலு வாரத்தில் மாற்றங்கள் நடக்கும்போது மாத்திரையை வந்து என்கிட்ட சொல்லாமே நிறுத்திட்டார். சொல்லாமே நிறுத்திட்டார் அவர்.
அதுக்கப்புறம் வந்து ஒரு பேக் பெயின் சரியாயிடுச்சு, சர்க்கரை வியாதிக்கும் வந்து மாத்திரை நிறுத்திட்டாரு. இப்போ அவர் முடிச்சுட்டு போயிட்டு மூணு வருஷம் ஆகுது. இது வரைக்கும் வந்து இது வரைக்கும் இன்னி வரைக்கும் வந்து ஒரு சர்க்கரை வியாதிக்கு மருந்து எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து ஒரு சில மாதங்கள் கழிச்சு, ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கழிச்சு சுகர் வந்து செக் பண்ணி பார்த்துருக்கிறார். யோகாசன பயிற்சி செஞ்சுட்டு சுகர் செக் பண்ணி பார்த்துருக்கிறாரு. சுகர் வந்து நார்மல் ஆயிடுச்சு. அதாவது ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே, ஃபாஸ்டிங்கில் ஹண்ட்ரட்குள்ளே இருக்குது. சாப்பிட்டதுக்கப்புறம் one twenty one twenty five அந்த மாதிரி இருக்கு. ரொம்ப ஆச்சரியப்பட்டார். அஞ்சு வருஷமாக மாத்திரை சாப்பிட்றேன், இரநூத்தி எண்பது முந்நூறு தான் இருக்கும், குறையவே குறையாது. இப்போது வெறும் ஆசனங்கள் பயிற்சி செய்கிற மாஸ்டரோட வழிகாட்டல பின்பற்றுறேன். இந்த ரெண்டு மாதத்துலேயே வந்து சுகர் வந்து நார்மல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டார். அதுக்கப்புறம் அவர் என்ன டெஸ்ட் பண்ணாருன்னா, அவர் அவரோட விஷயத்தை பாருங்க, சுகரை இன்க்ரீஸ் ஆகுதா இல்லைன்னு பார்க்கறதுக்காக என்ன பண்ணிருக்காரு, அதிரசம் வந்து தீபாவளிக்கு என்ன கொடுத்துருக்காங்க, அதிரசத்தை வந்து ஒரு இருபது அதிரசத்தை என்ன பண்ணிருக்காரு, ஃபுல்லாக சாப்பிட்டுருக்காரு. மொத்தத்தையும் அவரே சாப்பிட்ருக்காரு. சாப்பிட்டுட்டு மறுநாள் வந்து என்ன பண்ணிருக்காரு, சுகர் செக் பண்ணிருக்காரு. மறுநாளே சுத்தமாக சுகர் வந்து ஹண்ட்ரடுக்கு மேலே ஏறவே இல்லை. ரொம்ப ஆச்சரியப்பட்டார். அவர் ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்காரு. அதனால நாங்கள் என்ன சொல்ல வரோன்னா, ஒவ்வொரு நோய்களுக்கும் தனித்தனியாக தனித்தனியாக வந்து கட்டணங்கிறது வந்து தேவையில்லாத விஷயங்க. ஒரே கட்டணம் தான், குறைஞ்ச தட்சணை, அவ்வளோதான். ஒரு அறக்கட்டளைங்கிறதுனால எங்கள் அறக்கட்டளையை வந்து நாங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு கட்டணத்தை நாங்கள் வந்து குருதட்சணையாக வந்து வாங்கிக்கிறோம். அதனால் வந்து இருபத்தி நாலு வாரங்களில் உங்களுடைய நோய்கள் அன அனைத்தையும் வந்து என்ன பண்ண முடியும், சரி செய்ய முடியும். உங்களுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் அனுப்பி வச்சுருவோம். அந்த அப்ளிகேஷனில் ஒரு நூற்றுக்கணக்கான நோய்கள் இருக்கும். அதை பற்றின விளக்கங்களை கூட நம்ம வந்து உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு சரியான புரிதலோடு அதை நீங்கள் டிக் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு வந்து மெயிலில் வந்துடும். அது அதுக்கப்புறம் உங்களுக்கான பயிற்சியை வந்து வடிவமைச்சு முறையாக நம்ம கொண்டு போகலாம். ஒரு சில வாரங்கள்லேயே உடம்பு எந்த அளவுக்கு வந்து ஆரோக்கியத்துக்கு வருது அப்படிங்கிறத ஒரு சில வாரங்கள்லேயே நீங்களே கண்கூடாக பார்க்க முடியும். அதனால் நோய்களை பார்த்து முதல்ல வந்து பயப்படாதீங்க. நோய்கள்னு ஒன்று இல்லை. இது எல்லாமே வந்து மருத்துவ உலகத்தில் பூதாகரமாக மாற்றின்னு வராங்க. ஒரே விஷயம், ஆரோக்கியத்தை கற்றுக்குன்னா நோயை பற்றி பயம் கிடையாது, அவ்வளோதான். அதனால் இது குறைஞ்ச தட்சணை, இருபத்தி நாலு வார பயிற்சி, வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை காலை ஐந்து முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை.
பயிற்சி நடக்கும். இதை தாண்டி உங்களுக்கு சில சந்தேகம் வரும். அப்போ வாரத்தில் ஒரு நாள்னா அப்போது மற்ற நாள்லாம் எங்களை வந்து கேர் எடுக்க மாட்டீங்களா அப்படிலாம் சந்தேகம் வரும். அப்படி கிடையாது. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு வந்து ரிப்போர்ட் கார்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும், டெய்லி வந்து யோகா செஞ்சு ரிப்போர்ட் எங்களுக்கு அனுப்பணும். உங்களை வந்து வாட்ஸ்அப்பில் நாங்கள் வந்து கண்காணிச்சிட்டே இருப்போம். உங்களை வந்து டியூன் பண்ணிட்டே இருப்போம், கைட் பண்ணிட்டே இருப்போம். அதனால் வந்து நீங்கள் எந்த கவலையும் பட தேவையில்லை. அதை பற்றின எந்த டவுட்டும் உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் ஜாயின் பண்ணால் போதும். இந்த கலையை வந்து முழுசாக உங்ககிட்ட கொண்டு போய் சேர்த்து உங்களை முழு ஆரோக்கியத்தோட ஆரோக்கியத்தை மீட்டு கொடுக்க வேண்டியது என்னோட கடமை, இந்த குருஜி மகாதேவோட கடமை. அதனால் இந்த ஹதயோகா இணைய வழி பயிற்சியில் நீங்கள் பணம் கட்டிட்டு குறைஞ்ச தட்சணை தான் உங்களுக்கு அந்த போஸ்டில் உங்களுக்கு வந்து ஜிபே நம்பர் இருக்கும். கட்டணம் எவ்வளோன்னு சொல்லி அதில் கொடுத்துருக்கோம். ஜிபே மூலமாக வந்து நீங்கள் வந்து பே பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதில் கொடுத்துருக்க நம்பருக்கு அனுப்புங்க. உங்களை வந்து என்ன பண்ணுவாங்க, பெய்டு குரூப்பில் வந்து உங்களை ஆட் பண்ணிவிடுவாங்க. இந்த ஹதயோகா இந்த வாட்ஸ்அப் குழு வந்து ஹோல்டு பண்ணிவிடுவாங்க. பெய்டு வெர்ஷனுக்கான பெய்டு பண்ணதுக்கான அந்த குரூப்பில் உங்களை சேர்த்துட்டு முறைப்படி நம்ம வந்து ஒரு குரு சிஷ்ய உறவை ஏற்படுத்திக்கிட்டு நம்ம இந்த கலையை முழுசாக கற்றுக்கோங்க. முழுசாக சொல்லித்தரோம். கற்றுக்கிட்டு நீங்கள் எல்லாரும் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழணுங்கிறது தான் இந்த குருஜி மகாதேவோட ஆசையே. அதனால் வந்து இந்த பயிற்சியில் நீங்கள் உங்கள் பேரை இணைச்சிக்கோங்க. ஏதாவது வேறு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நம்ம வர சனிக்கிழமை ஜூம் மீட்டிங் மூலமாக லைவில் நம்ம வந்து பேசுவோம். அதுக்கான லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு வந்து இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஹதயோகா வாட்ஸ்அப் குரூப்பில் நான் வந்து வந்து லிங்க் அனுப்பி வைக்கிறேன். அன்றைக்கி வந்து நீங்கள் லைவில் நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். காலையில் சேரணும்னு முடிவு பண்ணிட்டவங்க பணம் கட்டிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்பருக்கு அனுப்பிடுங்க. தனியாக நம்ம குரூப்பை க்ரியேட் பண்ணிடலாம். சரியா? வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் வந்து இந்த வாட்ஸ்அப் குரூப்லேயே நீங்கள் என்ன பண்ணலாம், டெக்ஸ்ட் மூலமாகவோ வாய்ஸ் நோட் மூலமாகவோ நீங்கள் வந்து சந்தேகங்களை கேட்கலாம். உங்கள் சந்தேகங்களை முறைப்படி பதில் சொல்லி உங்களுக்கு புரிய வைக்க வேண்டியது என்னோட கடமை. கண்டிப்பாக உங்களோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறது என்னோட பொறுப்பு. நோய்களை பற்றி முதல்ல கவலை விட்டுருங்க. அது எந்த நோயாக இருந்துட்டு போட்டோம்.
எந்த நோயாக இருந்தாலும் சரி சரி பண்ணிக்க முடியும். நீங்கள் இந்த வாட்ஸ்அப் குழுவில் இணைஞ்சு இந்த இணைய வழி மூலமாக இந்த கலையை கற்றுக்கணும்னு சொல்லிட்டு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மனிதம் மனிதம் வளர்ப்போம், ஆரோக்கியம் பெறுவோம். எங்கள் குருஜி ஸ்ரீ மகாதேவ்.
என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதனை மனிதன் நேசிக்கணும், ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கணும், அவ்வளவுதான்.